அமராவதி கருப்பர்கள் வீரர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்க கௌரவிக்கப்படுகிறார்.
அண்ணா வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. அண்ணா வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, டைம் ஸ்டார்ட் பண்ணல. வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அண்ணா வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, டைம் ஸ்டார்ட் பண்ணல, வெயிட் பண்ணுங்க. அண்ணா ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் உட்காந்துருங்கண்ணே, எங்களுக்கு ஒண்ணுமே தெரியலண்ணே. ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க உட்காந்துருங்கண்ணே. அண்ணா ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க உட்காருங்கண்ணே. மாடு கவுரு வாங்கி நிக்கிறேன்.
மாடு கயிறு வாங்கலாம். அப்போ
டைம் ஸ்டார்ட்
வராதீங்க, முன்னாடி வராதீங்க, வராதீங்க, வராதீங்க. அந்த பிள்ளை போயிருந்தா.
ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நானூறு நாடு இலுப்பை குடி வீரையா கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பாண்டவர் விரைவோடு காட்டூர் பிரபாகரன் நினைவாக மோசக்குடி மாவீரன் மணித்தாமர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தயாரிக்கிற சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கிராம உதவியாளர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு சேர்த்து புகழாறு சூட்டப்படுகிறார்கள். சீட்டியங்க கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நானூறு நாடு இலுப்பை குடி வீரையா கோவில் காலை. அந்த காலைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பாண்டவர் உலகோடு காட்டூர் பிரபா அண்ணன் நினைவாக ஓசக்குடி மணி தாமரைகள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை. அப்போ சச்சூர் கீழே உட்காந்துருக்கா, சச்சூர் கீழே உட்காந்துருக்கா. காயமா பத்தி இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவிலங்கை தெய்வத்திர சின்னத்தம்பி மீனாட்சி அவர்கள் மகன்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவிலங்கை மண்ணின் மைந்தர் தெய்வத்திர சின்னத்தம்பி மீனாட்சி அவர்கள் மகன்கள் வாழைப்பழ வியாபாரி ராஜேந்திரன் திரு முருகேசன் மகாலிங்கம் குடும்பத்தார்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மாவிலங்கை மண்ணின் மைந்தர் தெய்வத்திர சின்னத்தம்பி மீனாட்சி அவர்கள் மகன்கள் வாழைப்பழ வியாபாரி ராஜேந்திரன் முருகேசன் மகாலிங்கம் குடும்பத்தார்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்றார். பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை இலுப்பக்குடி நாலு நாடு வீரையா கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கியோ தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட கருப்பாண்டவர் துணையோடு காட்டூர் பிரதான நினைவாக மோசக்குடி மாவீரன் மணி தாமரர்கள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்களை பங்கேற்கும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கட்டுடல் மேனியா அருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வென்ற வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒப்பில்லா வண்டம் ஒத்தை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு விளைந்து இயங்கும்.
தரமில்லா ஆட்டமே மலமைந்து ஓற்றும் ஆட்டங்கள் புரிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனுடைய மார்கட்டு செல்லும் ஆட்டம்
அதுதான் நம் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
புண்ணிய பூமியான மாநிலங்கள் மண்ணிலே வாழையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, பாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா,
ஒரு காளையா? மாடுபிடி வீரர்கள் மாட்டின் உரிமையாளர்களை காலை களம் ஏற்றிடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, காய்கள் நாளும் எட்டி உதைக்க, கொண்டு ஒன்றும் கொத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் தவற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பதற்கு நன்கு உரைக்க, புகழ் அனைத்தும் ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
அண்ணே 108 ஆம்புலன்ஸ் விழா மெடிக்கல் வந்துட்டு.
இலுப்பக்குடி நாலு நாடு வீரையா ஓடி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு வருடா வருடம் எக்கச்சக்கமான உதவிகளை செய்து ஒரு மாத காலமாக உழைத்து உயர்வை சிந்தி இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை உறவோடு ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற வேங்கைப்பட்டி மண்ணின் மைந்தர் அந்த அண்ணன் செல்வம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி விழாவை சூட்டப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்போடு வருகை தந்திருக்கின்ற 108 ஆம்புலன்ஸ் கூட நண்பர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாறு சூட்டப்படுகின்றார்கள்.
இதற்கு சற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் ஆட்ட நாயகன் ஜாக்கி என்ற பாஸ்கர் துணையோடு தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான்காலை ஆயத்தபத்திகளே இந்த வட்டம்
இன்றைய தினம் சிறப்பான முறையிலே வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற எண்ணற்ற இளம் வர்ணனையாளர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற முந்தைய பந்தய மாட்டின் உரிமையாளர் அன்பு அண்ணன் பவளக்கண்ணி கரண்ட் காளிதாசன் அவர்களுக்கு மாவிலங்கை கிராமத்தர்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. எத்தனையோ இளம் வர்ணனையாளர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் பவளக்கண்ணி காளிதாசன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சோளம்பட்டி தங்க நினைவு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு வர்ணனை செய்ய வருகின்றிருக்கின்ற என்னுடன் இணைந்து வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற இளம் வர்ணனையாளர் திரு பொதுவண்டர் பாண்டியர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டு புகழாறு சூட்டப்படுகின்றார்கள். மேலும் வர்ணனை செய்வதற்காக வருகின்றிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மண்ணின் மைந்தன் அருமை தம்பி பாண்டி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு கடுமையாக எடுத்துக் கொண்டிருக்கின்ற புது மாப்பிள்ளை சிறுகை மணி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாறு சூட்டப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட நாடோடு நாடு இலுப்பைக்குடி வீரையா கோவில் காலை. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மனிதர்கள் தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட கருப்பாண்டவர் துணையோடு காட்டூர் பிரபா அண்ணன் நினைவாக மோசக்குடி மாவீரர் மணி தாமரைகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்களுக்காக இன்னும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிலைமான கூட்டி மண் அள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்வைக்கு வித்தாடி நீளம் கொத்தி மண் தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திட காளையா காளையர்களா என பொருத்தியிருந்த பார்ப்போம். யார் என்று பொருத்தியிருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வட்டம் போட்டு வளத்தில் திட்டம் வீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசையா, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வடக்கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் விழுது விளப்பி உன் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காலை எரிகளா என பொறுத்திருந்து பார்த்து
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்க 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
அண்ணே
கடைசி 10 நிமிடம்.
கோயிலாம்பட்டி பிச்சை குழு அணி தலைவர் விழாமடுக்கு வந்தவங்களே சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கொம்பால் மிரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களை சத்தமாய் இல்லை முத்தமாய் என பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் வாழ்ந்தெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த வீரன் தீராது என்பதற்கு இணங்க மாவிலங்கை தான் எங்க ஊரு. அந்த நல்ல முத்து ஈஸ்வரர் பத்திரகாளியம்மன் அருளால் ஆடுது வாரு திருத்தேரி. அதை கொண்டு அசந்து வேயி நிற்கிது வாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட கல்லூரி மாணவர்களா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறியதொரு மாற்றம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை இழுத்தகுடி நாளூர் நாடு வீரையா கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பாண்டவர் துணையோடு கோட்டூர் பிரபானன் நினைவாக மோசக்குடி மாவீரன் மணித்தாமரைகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நானூறு நாடு இலுப்பைக்குடி வீரையா கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஓட்டோடு புதுக்கோட்டை மாவட்ட கரு பாண்டவ துணையோடு காட்டூர் பிரதான நினைவாக மோசக்குடி மாவீர மணி தாமரைகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையில் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சென்னையில் படுத்துறங்கி தான் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
தன்னையா இல்லை திண்ணையா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
புளியங்குடி பற்றி அணி தலைவர் விழாமேடை கொண்டு போனே. புளியங்குடி பற்றி அணி தலைவர் விழாமேடை கொண்டு போனே.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற ஆளை
சிவகங்கை மாவட்டம் நானூர் நாடு இலுப்பைக்குடி வீரையா கோவில் காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பாண்டியர்களோடு காட்டு. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என வெறுத்திருந்த
நாட்டின் உரிமையாளர்கள் 5 நிமிடம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறியதொரு மாற்றம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மேல கைக்குடி ராம்பிரகாஷ் வேலாயுதம் அவரது ஜெயிலர் காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டி தங்க நினைவுக்குழு ராமநாதபுரம் மாவட்டம் மேல கைக்குடி பிரகாஷ் வேலாயுதம் ஜெயிலர் காலை.
இந்த சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்த.
லாஸ்ட் பால் 4 கடைசி 4 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் பால் 4 மினிட்ஸ், 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தில் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
இலுப்பக்குடி நானூர் நாடு வீரையா கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீதிமார் நேதாஜி இளைஞர் மன்றத்தின் சார்பாகவும் இளைஞர் மன்றத்தின் தலைவர் மகாலிங்கம் அவர்கள் சார்பாகவும் 501 சிறப்பு பரிசு. இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீதிமார் நேதாஜி இளைஞர் மன்ற சார்பாகவும் இளைஞர் மன்ற தலைவர் மகாலிங்கம் அவர்கள் சார்பாகவும் 501 சிறப்பு பரிசு. தொடர்ந்து களத்தான கூடிய மேலக்கை கூடி பிரகாஷ் வேலாயுதம் அவர் ஜெயிலர் காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தான் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். கடைசி 3 நிமிடம். அப்ப முன்னாடி வராதீங்க சொல்லிட்டா லாஸ்ட் நேரம் முன்னாடி வராதீங்க போயிருங்க. முன்னாடி வரக்கூடாது வரக்கூடாது வரக்கூடாது, மாட்டை மறைக்கக்கூடாது. கடைசி நேரம் இல்லங்க பொறுத்த பஞ்சாயத்து பண்ண முடியாது. போயிருங்க போயிருங்க போயிருங்க. தொடர்ந்து கலந்தாடக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மேல கைகூடி ஜெயபிரகாஷ் வேலாயுதம் அவரது ஜெயிலர் காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்ப பதிவு பண்ண உள்ள வந்துருங்க, பதிவு பண்றது உள்ள வந்துருங்க. மாட்டை மறக்காதீங்க, மாட்டை மறக்காதீங்க, மாட்டை மறக்காதீங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுருங்க. கவன கவன கவனம். உண்மையிலே சிறப்பான ஒரு ஆட்டம். 18 நிமிடம். சிவகங்கை மாவட்டம் நானூறு நாடு இழுப்பைக்குடி வீரையா கோவில் காலை சிறப்பான.